வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை தொடர்பாக அனுராதபுரம் கெக்கிராவ பகுதியில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்கள் பற்றிய மேலதிக தகவல்களை காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
கைது செய்யப்பட்ட மூவரில் துப்பாக்கிதாரியின் மனைவி, துப்பாக்கிதாரியை அழைத்துச் சென்ற உந்துருளியை செலுத்திய நபர், பதுங்குவதற்கு உதவிய நபர் ஆகியோர் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் கெக்கிராவ பகுதியில் காவல்துறையினர் இன்று அதிகாலை காவல்துறை மாதிபரின் நேரடி மேற்பார்வையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம், நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு, காவல்துறை விசேட அதிரடிப்படை மற்றும் ராணுவ அதிகாரிகள் ஆகியோரின் கூட்டு விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சந்தேக நபரான பிரதான துப்பாக்கிதாரி அங்கிருந்து தப்பியோடியுள்ள நிலையில் துப்பாக்கிதாரியின் பிள்ளை காவல்துறையினரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். கைது நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் காவல்துறையினருடன் மோதலில் ஈடுபட்ட போது காவல்துறை அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளார். அத்துடன் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட உந்துருளி, சுமார் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான பணம், ஹெரோயின், ஐஸ் ரக போதைப்பொருள் மற்றும் போதைப் பொருட்கள் என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த மோதலின் போது அங்கிருந்து தப்பியோடிய துப்பாக்கிதாரியை கைது செய்வதற்கான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதுடன் தப்பியோடிய சந்தேக நபரின் அடையாளங்கள் அடங்கிய பொது அறிவிப்பையும் காவல்துறை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தப்பியோடிய ஹக்மன பரணலியனகே நுவன் தாரக என்ற நபரை கைது செய்ய காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இந்த நபரின் வலது கையில் ஆங்கிலத்தில் அனுராத என்றும் இடது கையில் கித்துமதே ஜீவித்தே என்றும் பச்சை குத்திய அடையாளங்கள் உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இவரை பற்றிய தகவல்கள் தெரிந்திருப்பின் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 என்ற வாட்ஸ்அப் இலக்கம் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று மூன்று ஏழு ஒன்று ஆறு இரண்டு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஆகிய எண்களுக்கு அறிவிக்குமாறு காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
இதே நேரம் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை தொடர்பில் காலி கியாரே பகுதியில் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தப்பியோடுவதற்கும் பதுங்குவதற்கும் உதவிய குற்றச்சாட்டில் முச்சக்கர வண்டி சாரதியை காவல்துறையினர் இன்று கைது செய்துள்ளனர்.